பீகாரில் அறுபத்து நான்கு லட்சம் வாக்காளர்களை நீக்கிவிட்டனர். வாக்காளர்களின் உரிமை பறிக்கப்பட்டு விட்டது என கூறுகின்றனர். ஆனால் தேர்தல் ஆணையமோ வாக்காளர் பட்டியல் சமர்ப்பிக்கப்பட்ட பின் ஒருவர் கூட தங்கள் ஓட்டு பறிக்கப்பட்டு விட்டது என்று கூறவில்லை என தெரிவித்திருக்கிறது. இறந்தவர்கள், இரு இடங்களில் ஓட்டுரிமை வைத்திருப்போர், இடம் மாறி சென்றோர் பெயர்கள்தான் பட்டியலிலிருந்து நீக்கப்பட்டுள்ளன. ஆனால் முதல்வரும் அவரது கூட்டணி கட்சி தலைவர்களும் திரும்ப திரும்ப ஒரே பொய்யை சொல்லிக் கொண்டிருக்கின்றன என ஆதரவு கட்சிகள் தெரிவிக்கிறது. கடந்த இருபத்தி ஓரு ஆண்டுகளுக்கு முன்பு வாக்காளர் பட்டியலில் சிறப்பு தீவிர திருத்தம் நடைபெற்றுள்ளது. அதன் பின் நடைபெறவில்லை. அப்படியெனில் இந்த இருபத்தி ஓரு ஆண்டுகளில் பல லட்சம் பேர் மரணமடைந்திருப்பர். ஆயிரக்கணக்கானோர் வேலை, திருமணம் உள்ளிட்ட பல்வேறு காரணங்களுக்காக இடம்பெயர்ந்திருப்பர். அவர்கள் பெயரெல்லாம் வாக்காளர் பட்டியலில் நீக்கப்படாமல் அவை கள்ள ஓட்டுகளாக இதுவரை மடைமாற்றம் செய்யப்பட்டு வந்துள்ளன என்பது படிப்பறிவு இல்லாத பாமரருக்கும் கூட புரியும் போது திமுகவுக்கும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கும் புரியாமல் இருக்குமா என்ன? ஆனாலும் இந்த விஷயத்தில் முரண்டு பிடிக்க காரணம் கடந்த இரண்டு ஆண்டுகளாக ஒரு பூத்திற்கு இருநூறு ஓட்டாவது அதிகம் இருக்க வேண்டும் என ஒரு தீவிர வாக்காளர் இயக்கத்தை நடத்தி முடித்துவிட்டது திமுக. இந்நிலையில் தேர்தல் ஆணையம் வாக்காளர் பட்டியலில் திருத்தம் கொண்டு வந்தால் இறந்தவர்கள், இடம்பெயர்ந்தவர்கள் ஓட்டு திமுகவிற்கு செல்வது தடுக்கப்பட்டுவிடும் என்ற பயமே பதற்றத்திற்கு காரணம். மக்களின் ஓட்டுரிமையை பறிக்கும் செயல் என்பதால் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகளை தேர்தல் ஆணையம் நிறுத்தி வைக்க வேண்டும். இல்லாவிட்டால் உச்சநீதிமன்றத்தில் அனைத்து கட்சிகளின் சார்பில் வழக்கு தாக்கல் செய்யப்படும் என திமுகவின் அனைத்து கட்சி கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. நம்மை ஆள நினைக்கும் அரசியல் கட்சி தலைமையும் அதனுடன் கூட்டணி வைத்திருக்கும் அரசியல் கட்சிகளும் எவ்வளவு அறிவுஜீவிகள் என்பதையும் மக்களை அவர்கள் எந்த அளவுக்கு முட்டாள்களாக உருவகப்படுத்தி வைத்திருக்கின்றனர் என்பதையும் இந்த தீர்மானத்தின் வாயிலாக உணர முடிகிறது. ஐநா சபைக்கே சென்றாலும் இந்த விஷயத்தில் திமுகவால் ஒன்றும் செய்ய முடியாது, நேர்மையாக தேர்தலை எதிர்கொள்வதை தவிர. திராவிட மாடல் முதல்வரின் தந்தை கருணாநிதியும் அவரது அண்ணன் முத்துவும் மரணமடைந்து விட்டனர். வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் அவர்கள் ஓட்டை யார் போடுவர்? திமுகவுக்கு ஏன் இவ்வளவு பதற்றம்? இறந்தவர்களின் ஓட்டுக்களை எல்லாம் கபலீகரம் செய்ய முடியாமல் போய்விடுமே என்ற பயமா என்ற கேள்விகள் எழுந்திருக்கிறது. மேலும் வேறு மாநிலங்களிலிருந்து இங்கு வந்தவர்கள் இரு மாநிலத்தின் வாக்களிக்கும் உரிமையை பெற்றிருக்கிறார்களா என்பதையும் தீவிரமாக விசாரிக்கும் இந்த வாக்காளர் சிறப்பு சீர்திருத்தம். எஸ் ஐ ஆருக்கு பிறகு பீகாரில் நடக்கும் முதற் சட்டமன்ற தேர்தல் முதல்கட்ட வாக்குப்பதிவு முடிந்துவிட்டது. இதுவரைக்கும் ஒரு வாக்காளர் மற்றும் ஒரு அரசியல் கட்சி முகவர்கள் கூட எனது வாக்கு பறிக்கப்பட்டது, எனக்கு அடையாள அட்டை இருக்கிறது, பட்டியலில் இடம் இல்லை என குறை சொல்லவில்லை. யாரும் மீடியாவில் பேட்டியும் கொடுக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.